நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் பாம்புக்கோவில் சந்தை பகுதி மடத்துப்பட்டு கிராமம் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரில் கிரேஸ் மருந்தகத்தில் ராமலட்சுமி என்பவர் உரிய கல்வி தகுதி இல்லாமல் போலியாக மருத்துவம் செய்து வருவதாக முதலமைச்சர் தனிப்பிரிவில் புகார் மனு வர பெற்ற நிலையில் மாவட்ட நலப்பணிகள் இணை இயக்குனர் பிரேமலதா மருந்து கடையை திடீர் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மருந்து கடை உள்ளே பயன்படுத்தப்பட்ட TT injection vial unbox iron glucose மருந்து இருந்தது. விற்பனைக்கு வைக்கப்பட்ட குளுக்கோஸ் NS மருந்திற்கு மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இல்லை. இதன் மீது ராமலட்சுமி என்பவரை விசாரித்ததில் பொதுமக்களுக்கு டிடி இன்ஜெக்ஷன் மற்றும் இன்சுலின் போடுவதாக ஒப்புக்கொண்டார். புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள முத்துக்குமார் என்பவரை தொலைபேசியில் அழைத்து விசாரித்ததில் கிரேஸ் மருந்து கடைக்கு மருந்து மாத்திரைகளை பரிந்துரை செய்யவில்லை எனவும் ஏற்கனவே இந்நபர் போலி மருத்துவம் செய்து வருவதாக தொடர்பாக பொது சுகாதாரத்துறையினர் மூலம் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளார் எனவும் தெரிவித்தார். News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.